சோசன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜெயத்தை குறித்து பார்க்குறோம் இல்லையா? இன்றைக்கி பார்வோனை குறித்து அவனுடைய சிந்தனைகள் மூலமாக எப்படி ஜெயித்தான், அதே சிந்தனைகள் மூலமாக எப்படி தோற்று போனான், நம் வாழ்க்கையிலையும் நாம் எப்படி சிந்திக்கிறதன் மூலமாக ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்வோனை குறித்து நம்ம பார்க்கும்போது அவருக்கு வந்து ஒரு கனவு வருது. அந்த கனவோட எக்ஸ்பிளனேஷனை அவனுடைய சபையில் இருக்கிற எந்த மந்திரவாதிகளாலும் யாராலையுமே எக்ஸ்பிளைன் பண்ண முடியலன்னு தெரிஞ்சதுக்கப்புறம், சிறைச்சாலையில் கைதியாக இருந்தாலும் பரவாயில்ல, அது அந்நியனாக இருந்தாலும் பரவாயில்ல, அவன் மேலே எவ்வளவு குற்றங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, தன் தேசம் தனக்கு கொடுக்கப்பட்ட இந்த கனவுடைய உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு அதை தெரிந்த உடனே தன் தேசத்திற்கே தனக்கு அடுத்த ஒரு அதிபதியாக உயர்த்துகிற அளவுக்கு ஒரு நல்ல இருதயம் உள்ளவராக அந்த பார்வோன் காணப்பட்டார். அப்போ இன்னொருத்தனை போய் நம்ம தேசத்தில் முடிவெடுக்க விடுறதா, கைதியாக ஜெயிலில் இருந்தவனை போய் தேசத்தில் ஒரு தலைவராக ஆக்குறதா அப்படிலாம் அவர் யோசிக்காமல், இவனுக்குள்ள தேவனுடைய கிருபை இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு உண்மையான ஒரு நல்ல ஆலோசனையை கொடுக்க முடிஞ்சுதுன்னு யோசேப்பையும் யோசேப்போடு இருக்கிற கர்த்தரையும் அந்த ஆலோசனையும் அதன் மூலமாக தன் தேசத்திற்கு வரப்போகிற நன்மையும் பார்வோன் கண்ணுக்கு தெரிஞ்சது. அப்போ என்னாச்சு, 7 வருஷம் செழிப்பில் கர்த்தர் வந்து யோசேப்பின் மூலமாக நிறைய களஞ்சியங்களை சேர்த்து வைத்தார். அடுத்த 7 வருஷ பஞ்சத்திலையும் எகிப்து எந்த வகையிலும் குறைந்து போகாதபடி, அப்போ சுற்றி இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் ஓஹோ எகிப்தில் தானியம் இருக்கும். அப்போ அந்த தேசத்திலே இருக்கிற மக்கள் என்ன நினைப்பாங்க, ச்சே நம்ம ராஜா எவ்வளோ பெரிய ராஜா, எப்படி அருமையாக ஒரு ஸ்தானாதிபதியை தேர்ந்தெடுத்து நம்மளுடைய களஞ்சியங்களை எல்லாம், நம்மளுடைய தானியத்தை எல்லாம் களஞ்சியங்களை நிரப்பி நமக்கு இல்லாத போது நேர்த்தியாக கொடுக்குறாரே அப்படின்ட்டு. அங்கே இருக்கிற மக்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்காது. பார்வோனுக்கு இப்படி ஒரு கனவு வந்து அந்த கனவுடைய வெளிப்பாடாகத்தான் இந்த காரியம் எல்லாம் நடக்குதுன்னு பார்வோனுடைய தேசத்து ஜனங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போ நாங்கள் இருக்கிற சிங்கப்பூர் தேசமும் அப்படிதான், ரொம்ப அருமையான தேசம். எவ்வளவு அதாவது ஃப்யூச்சரில் இப்படிலாம் வரும்னு பிளான் பண்ணியே வந்து நிறைய காரியங்கள் இங்கே செஞ்சுருக்கிறாங்க. அப்போது அந்த பார்வோனுடைய ஆட்சியில் இருக்கும்போது அந்த தேசத்து மக்களும் சரி, சுற்றி இருக்கிற தேசத்தின் மக்களும் எகிப்தை குறித்ததான நல்ல மதிப்பை, மரியாதையை, உயர்வான சிந்தனையை கொண்டு, சரி எகிப்தில் வாழ்ந்தால் எகிப்தில் வாழணும், அந்த அளவுக்கு எகிப்தை குறித்து ஒரு உயர்ந்த ஒரு ஸ்தானம் இருந்தது. எதனாலனா பார்வோன் தன் ஜனங்களுக்கு நன்மை வரணுன்ட்டு வேற எதையுமே பார்க்காம இருந்த ஒரு நல்ல எண்ணம். யோசேப்பு மட்டும் இருந்தால் யோசேப்பை மட்டும் ஆதரிக்கலை, 70 பேராக யோசேப்போட குடும்பம் வரும்போது கூட இவங்களை எதுக்கு நம்ம ஆதரிக்கணும்னு நினைக்காம, நீங்கள் நல்ல இடத்துல தங்குங்க, நீங்கள் நல்ல வேலை செய்யுங்க, நல்ல தானியங்களுக்கு கொடுங்க அப்படின்ட்டு பார்வோன் அவங்களுடைய வரவை ஒரு குறைவாகவோ ஒரு எரிச்சலாகவோ பார்க்கவே இல்லை. அப்போ அந்த அளவுக்கு பார்வோனுடைய இருதயம் பறந்து விரிந்த ஒரு இருதயமாக இருந்ததுனால அந்த எகிப்து வந்து ஆசீர்வதிக்கப்பட்டது. அதே இது யோசேப்பை அறியாத ஒரு ராஜா வந்து மோசே காலத்தில் பார்த்தீங்கன்னா கர்த்தர் சொல்கிறார், அவன் என்னுடைய கையின் கிரியைகளை காணாமல் உங்களை விடமாட்டான்னு. அப்போ இங்கேயாவது யோசேப்பு யாருன்னே தெரியாது. ஆனால் மோசே அப்படிப்பட்டவர் இல்லை. மோசே அதே தேசத்தில் பிறந்து அதே அரண்மனையில் வளர்ந்த தனக்கு ஒருவேளை அந்த ராஜாவுக்கு கூட மோசேயை ஒருவேளை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்டவர் ஒரு காரியத்தை சொல்லி ஒவ்வொரு வாதைகளாக அந்த தேசத்தை அழிக்கும்போது பரவாயில்லன்னு இருதயத்தை ஒருத்தன் அவன் சொல்லி நான் கேட்கணுமா என்ன அப்படின்ட்டு தன்னுடைய இருதயத்தை கடினப்படுத்தி தன் தேசத்தின் நலனை யோசிக்காதபடி தன் சுய விருப்பத்தை, தன் சுய இந்த ஈகோ இருக்குது பார்த்தீங்களா, தன் சுய பெருமையை, சுய மரியாதையை, அதாவது இன்னொருத்தன் சொல்லி ராஜாவாகிய நான் கேட்கணுமா அப்படிங்கிற எண்ணத்தினாலேயே அந்த எகிப்து தேசம் அழிந்து போனது. எகிப்து தேசத்தை குறித்து அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஓஹோ பெரும் வாதைகளால் வாதிச்சாரே அந்த தேசமா, செங்கடலை பிறந்து அழிச்சாங்களே அந்த ஜனங்களா அப்படின்னு தான் பேர் விழுந்ததே ஒழிய, 7 வருஷ பஞ்ச காலத்தில் எல்லா தேசங்களுக்கும் போஷித்த தேசமானு எகிப்தை குறித்து நல்ல காரியங்கள் மற்றவங்களுக்கு பரவலை. அப்போது அந்த ராஜாக்களுடைய இருதயம் எப்படி இருந்ததோ, அந்த ராஜாக்களுடைய எண்ணங்கள் எப்படி இருந்ததோ அப்படி தான் அந்த தேசம் அமைஞ்சுது. அப்போ நம்ம எப்படி பிலீவ் பண்ணுறோம்? நான் மொதல் நாள் சொன்னபடி எனக்கு வந்து செல்லை எப்போ பார்த்தாலும் யூஸ் பண்ணுறது தான் பிடிக்கும்னா, அப்போ நம்ம மனம் எப்படி இருக்கோ அது போல தான் செல்லை பார்த்தா தான் நமக்கு சந்தோஷம் கிடைக்கும். எனக்கு வெளியே போய் சாப்பிட்டாதான் திருப்தி கிடைக்கும்னு நம்ம விரும்பணும் அப்படின்னா அதில் மட்டும்தான் நமக்கு திருப்தி கிடைக்கும். நம்ம இருதயத்தில் எதை வாஞ்சிச்சு அதை விசுவசித்து அதை நம்புகிறோமோ அப்படித்தான் நம்ம லைஃப் இருக்கும். நான் சாதிக்கணும், இல்லை நான் கர்த்தருக்காக ஊழியம் செய்யணும், நான் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும், நான் வாழ்ந்தால் கர்த்தருக்காக வாழணும்னு இருதயத்தில் அந்த விசுவாசத்தை நம்ம வச்சுருந்தோம்னா அப்படித்தான் நம்ம வாழ்க்கை இருக்கும். ஏதோ சரி அவங்க என்ன சர்ச்சுக்கு கூட்டு போனாங்க, அந்த அபிஷேகம் கூட்டம் ஒன்று நடந்தது, அதில் போனால் ஆவியானவர் கிடைப்பாருன்னு சொன்னாங்க, நான் டெய்லி ப்ரேயர் பண்ணால் நல்லதுன்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம இதெல்லாம் ஒரு வெளியரங்கமான காரியமாக கடமையாக செய்கிறதற்கும் உள்ளுக்குள்ளே இருந்து நான் செய்தே ஆகணும், நான் நிறைவேற்றியே ஆகணும், நான் முடிச்சே ஆகணும் அப்படின்னு ஒரு காரியத்தை நம்பி விசுவசித்து செய்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குது. அப்போ நாம் எதில் சந்தோஷப்படுகிறோம், எதில் திருப்தி அடைகிறோம்?
நம்மளுக்குள்ளே இருக்கிற ஒழுங்கற்ற வாழ்க்கைக்கு கூட நம்ம அதை விரும்புறதுனால தான் நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம என்னைக்கு என்னுடைய ஒழுங்கற்ற வாழ்க்கை ஒழுங்குள்ள வாழ்க்கையாக மாறணும்னு நம் விரும்புகிறோமோ அன்னைக்கு அது நமக்கு கிடைக்கும். சாலமோனுக்கு ஏன் ஞானத்தை கேட்கும்போது கர்த்தர் அவ்வளோ சந்தோஷப்பட்டார்? சாலமோன் இருந்த இடத்துல அவருக்கு முன்னாடி அதோனியாவும் சரி அப்சலோமும் சரி என்ன நினச்சாங்கன்னா, இவங்க எல்லாரையும் அழிக்கணும், நான் ராஜாவாகணும், எப்படியாவது சுய முயற்சியில் பெரிய ஆளாக மாறணும்னு நினச்சாங்க. ஆனால் சாலமோன் தனக்கு ஞானம் இல்லைங்கிறத அந்த உண்மையை ஒத்துக்கிட்டு கர்த்தர்கிட்ட போய் ஞானத்தை கேட்குறாரு பாருங்க. அது கர்த்தருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போ எனக்கு ஞானம் வேணும், அந்த ஞானம் இருந்தால் என் தேசத்தை நான் ஆள முடியும், இந்த ஞானத்தினால என்னை நிரப்பணும் கர்த்தர் அப்படின்ட்டு அவர் விரும்பினாரு. அந்த விருப்பத்தை தேவன் நிறைவேற்றினார். அப்போ நம்ம என்ன உள்ளுக்குள்ளே என்ன விசுவசிக்கிறோம், எதை நம்புகிறோம், எது இருந்தால் நல்லதுன்னு நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். இந்த மனுஷனை கட்டிக்கிட்டு என்ன செய்கிறது, இந்த மனைவி நமக்கு என்றைக்குமே பிரயோஜனமாக இல்லை, இந்த பிள்ளைகள் என்றைக்கு உருப்பிடும் இப்படின்ட்டு நம்ம அதை விசுவசிச்சோன்னா அதுதான் நம்ம வாழ்க்கையில் இருக்கும். அப்போது நம்ம வாழ்க்கையில் ஜெயம் வரணும்னா நம்ம மாற்ற வேண்டியது நம்ம இருதயத்தையும் நம் சிந்தனையும் தான். அதை நம்ம மாற்றணும்னு முடிவெடுத்து முயற்சி செய்து அதை கர்த்தர் சமூகத்தில் வச்சு அதற்காக வாஞ்சிக்கும் போது அதற்கான எல்லா அனுகூலங்களையும் கர்த்தர் நமக்கு கொடுத்து அதிலிருந்து ஜெயத்தை ஏறெடுக்க வைப்பார். அப்போது நம்மளுடைய வாழ்க்கையின் ஜெயம் நம்ம கரத்தில் இருக்குது. God bless you.